தமிழக அரசியல் களம் நேற்றைய தினம் அடியோடு மாறியிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah நேற்றைய தினம் பாஜக அதிமுக கூட்டணியை உறுதி செய்ததுடன் உடனடியாக அடுத்த ஆட்சி கூட்டணி ஆட்சிதான் என்றும் உறுதி செய்துவிட்டார். இந்த நிலையில் தமிழகத்தில் பாஜக தொண்டர்கள் பலரும் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருந்து Annamalai விலகியது மற்றும் அதிமுகவுடன் கூட்டணி அமைந்தது போன்ற காரணங்களை மையமாக கொண்டு கடுமையாக சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர். அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இப்போது என்ன வந்தது என தற்போது வரை கடுமையான விமர்சனம் எழுந்து வருகிறது. இந்த சூழலில் நேற்றைய தினம் என்ன நடந்தது என்ற கேள்விதான் பலருக்கும் எழுந்தது. அந்த வகையில் Gurumurthy வீட்டிற்கு சென்ற AmitShah தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த அதிமுக பாஜக என தனியாக பிரிந்திருந்தால் வேலைக்கு ஆகாது. அதே நேரத்தில் தமிழகத்தில் Annamalai பாஜகவின் முகத்தை தமிழகம் முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கிறார். தமிழகத்தில் எந்தவித பவரும் இல்லாத ஒருவர் இத்தனை இடங்களில் பாஜகவை கொண்டு சேர்ப்பது என்பது மிக பெரிய விஷயம் எனவும், எப்படி கிராமங்கள் வரை பாஜக சென்றிருக்கிறது என விரிவான தரவுகள் மூலம் விளக்கியிருக்கிறார் Gurumurthy. அப்போது அருகில் இருந்த Annamalai யை AmitShah பாராட்டியிருக்கிறார். மேலும் அதிமுக கூட்டணி தற்போது ஏன் தேவை என்பது குறித்து வெளிப்படையாக Annamalai யிடம் AmitShah பேசியிருக்கிறார். மேலும் குட்டி ஸ்டோரி ஒன்றையும் AmitShah கூறியிருக்கிறார். குஜராத் கிரிக்கெட் வாரிய தலைவராக நான் பொறுப்பேற்க போனேன். என்னுடன் வந்த அப்போதைய முதல்வர் மோடிஜி கடைசி நேரத்தில் அவர் அந்த பொறுப்பை ஏற்பதாக கூறினார். சிறிதும் சங்கடம் இல்லாமல் சரி என்று சொன்னேன். அவருக்கு அந்த பொறுப்பு என்பது பெரியது கிடையாது. அதை அவர் நிர்வகிக்கவும் விரும்பவில்லை. இருப்பினும் எதற்கு கேட்டார் என புரிகிறதா? இதுதான் அரசியல் என கூறியதுடன் தென்னிந்தியாவில் ஒரு தலைவர் பதவியில் இல்லாமல் இந்தியா முழுவதும் ஆதரவாளர்களை கொண்டிருப்பது Annamalai ஒருவர்தான் என விளக்கமாக கூறியிருக்கிறார். இதன் பிறகு அடுத்த திட்டமிடல் என்பது என்ன என்பது குறித்து விரிவான விவாதம் நடைபெற்றது. அதன் பிறகே கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. Annamalai யை அரசியலுக்கு அழைத்து வந்த PL Santhosh நேற்றைய தினம் Annamalai அரசியலுக்கு வந்தது பல நல்ல எண்ணங்களுக்காக, அதே நேரம் அவர் பொறுப்பிலிருந்து இறங்கி இருப்பது அதைவிட நல்ல நோக்கத்திற்காக என குறிப்பிட்டிருக்கிறார். இவை அனைத்தையும் தாண்டி இந்தியாவில் தற்போது பாஜகவில் இளைய தலைமுறையை கவரும் ஆற்றல் கொண்ட பாஜக தலைவர்கள் குறைவாக இருக்கிறார்களா? இந்த பட்டியலில் Annamalai இருப்பதால் விரைவில் யாரும் எதிர்பாராத வண்ணம் தற்போது மிகுந்த ஆவேசத்தில் உள்ள பாஜக மற்றும் தேசியவாதிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் வண்ணம் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை மையமாக கொண்டும் பதவியொன்று Annamalai க்கு கொடுக்கப்படும் எனவும், மோடி மற்றும் AmitShah இருவரும் இதுவரை கட்சிக்கு உண்மையாக உழைத்த நபர்களை அடையாளம் கண்டு உயர்த்தி இருப்பதாகவும், அதனால் Annamalai க்கு நிச்சயம் மாநில தலைவர்களை வழிநடத்தும் வகையில் புதிய பொறுப்பு மற்றும் அதிகாரத்திலும் முக்கிய இடம் கொடுக்கப்பட இருப்பதாக கூறுகிறது டெல்லி வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.